ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டான எக் கிரேவி ஈஸியாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பேனில் 4 ஸ்பூன் எண்ணெயை சேர்த்து 1/4 ஸ்பூன் பவுடர் பண்ண கல்லுப்பு, 1/4 ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 4 வேக வச்ச முட்டைகளை இதே போல் மேலே கத்தியால் கீறி விட்டுக்கோங்க. அதை வந்து இதில் சேர்த்து ஒரு நிமிஷம் வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. உங்களுக்கு முட்டை இன்னும் அதிகமாக தேவைப்பட்டால் 6 முட்டைகள் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். முட்டைகள் எல்லாம் எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம அதை ஒவ்வொரு முட்டையாக நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துடலாம். நம்ம முதல்லையே ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தையும் ஒரு பெரிய சைஸ் தக்காளியும் நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ முட்டை ஃப்ரை பண்ண அதே எண்ணெயில் கொஞ்சமாக சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கும் போதே நம்ம மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும்போது கிரேவி வந்து நல்லா திக்காக நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். இது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள். இது வந்து அந்த கிரேவிக்கு நல்ல ஒரு ரெட்டிஷான கலர் கொடுக்கும். பார்க்குறக்கே ரொம்ப டெம்டிங்காக இருக்கும். இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய ஸ்பூன் அளவு நம்ம தயிரை சேர்த்துக்கலாம். தயிர் சேர்க்கும்போது நல்ல க்ரீமி ஆட்ட டெக்ஸ்சர் கிடைக்கும். அதனால தான் அதை சேர்த்துக்கிறோம். தயிர் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் வதக்குறதுக்கப்புறம் நம்ம 3/4 ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா கடைசியில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 1 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சி அலாசன தண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே அரை ஸ்பூன் பவுடர் பண்ண கல்லுப்பை சேர்த்து கொதிக்க விடலாம். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்ச முட்டைகளை அதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கிரேவி நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த சமயத்தில் கஸ்தூரி மேத்தியை நம்ம மேலாப்பில் தூவி விடலாம். உங்களுக்கு கஸ்தூரி மேத்தி இல்லைன்னா கொத்தமல்லி தலைகளை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை தூவி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. ஒரு 10 மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம கொதிக்கும் போது இந்த மாதிரி மூடி வைக்கிறனால அந்த ஹீட்டு வந்து உள்ளே அப்படியே இருக்கும். அதனால் கிரேவி இன்னும் திக்காக நமக்கு கிடைக்கும்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கிரேவி. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா அரைச்சி சேர்த்துருக்கறனால கிரேவி நல்லா திக்காக கிடைக்கும். எந்த ஒரு பொருளுமே உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது. எந்த ஒரு கிரேவியும் கம்மியான தீயில ஒவ்வொரு பொருளையும் நீங்கள் வதக்கி செய்யும்போது அந்த கிரேவியே ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். பாருங்கள், பேப்பர் மாதிரி ரொம்ப ரொம்ப சாஃப்டான சப்பாத்தி செஞ்சு இந்த கிரேவியும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஒரு டெலிஷியஸான எக் கிரேவியோட சூப்பரான திருக்குறளையும் பார்ப்போமா? இன்றைய திருக்குறள் குறள் 124. நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப் பெரிது. அப்படின்னா எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் உறுதியான உள்ளத்தோடு அடக்கத்தோடு வாழ்கிற மனிதனோட உயர்வு மலையோட உயரத்தை விட பெரிது. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.